நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 7. முகிலன் முகம் கை காலெல்லாம் கழுவி வந்தவன் மகனை தூக்கிக் கொள்ள நிலா உணவை எடுத்து வைக்க தொடங்கியிருந்தாள். வில்லியம் வந்து உண்ண அமர்ந்தவன், வாங்க சர்வா, சாப்பிடலாம். வில்லியம் அழைக்க முகில் வாயே திறக்கவில்லை. அதை பார்த்து நிலா முகம் சுருங்க, எனக்கு இன்னும் கோபம் போகல நிலா, எனக்கு எதுவும் அவரோட பேச விருப்பம் இல்லை, நீயே அவரை சாப்பிட சொல்லு. முகில் கூறவும், வந்தவனை வான்னு கூப்பிட வேண்டாம், சாப்பிட கூப்பிடவும் வேண்டாம், விருப்பம் இல்லையா என்னோட பேசவும் வேண்டாம். ஆனா நான் வந்த விஷயத்த சொல்றேன், அதையாவது கேட்டுக்க சொல்லு நிலா. நம்ம கம்பெனி மருந்தை விநியோகம் பண்ண யூனிட் ஒன்று கட்ட இடம் பார்த்து வாங்கிட்டேன். நாளைக்கு காலையில் 7 மணிக்கு பூமி பூஜை. அப்பாவும் அம்மாவும் எனக்கு ஏதோ வேண்டுதல் வச்சுருக்காங்க, அதனால் பழனிக்கு போயிருக்காங்க. பூஜையில் என் பக்கம் உறவா நிற்க யாரும் இல்லை. நீங்கள் எல்லாரும் வந்தால் எனக்கு சந்தோஷமாக தெம்பாக இருக்கும். மீதம் உங்கள் விருப்பம். முகில் கோவத்தில் வராமல் கூட போகலாம். நிலா அவர் பேச்சை மீறி வர வாய்ப்பு இல்லை. ஆனால் வில்லியம், நீங்கள் கலையை கூப்பிட்டு கண்டிப்பாக வரணும். நான் உங்கள் எல்லாரையும் எதிர்பார்த்து காத்திருப்பேன். சொன்னவன் முகவரியை கூறி அவன் வாங்கி வந்த பலகார பையையும் பொம்மையையும் நிலா கையில் கொடுத்துவிட்டு சென்றிருந்தான். சர்வா சென்றிருக்க நிலா உணவை பரிமாறத் தொடங்கியிருந்தாள். மகனுக்கு இருவாய் உணவு கொடுத்தவன் அவனும் உண்டு எழ வில்லியமும் உணவை முடித்து எழுந்திருந்தான். வில்லியம் அவன் அறைக்குள் நுழைய நிலா அவளுக்கு உணவை பரிமாறிக்கொண்டு அமர முகில் ஊட்டிவிட தொடங்கியிருந்தான். ஏன் இப்போ உன் முகம் இப்படி சுருங்கி இருக்க? சர்வா பாவம் முகில், நீங்க இப்படி அவரை காயப்படுத்தி இருக்கக்கூடாது. அவன் மட்டும் நான் சொல்ற எதையும் கேட்க மாட்டான், நான் மட்டும் எதுவும் செய்யாம கோபப்படாம துரையை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும், அப்படித்தானே? அவர் தொழிலை பார்க்க தொடங்கிட்டார், கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டார். அதுக்கு தான் வேண்டுதல் நிறைவேற்ற அத்தை கோவிலுக்கு போயிருக்காங்க. சர்வா தான் இதை சொன்னார். எதையும் கேட்காம அவசரப்பட்டு போங்கப்பா.
ஏய் மூனு, உண்மையாவே சொல்றியா? நானும் முதல்ல நம்பல, இப்படித்தான் கேட்டேன். ஆனா சர்வா உறுதியாக தான் சொன்னார். அப்போ நாளைக்கு கிளம்பிடு மூனு, நம்ம எல்லாரும் பூஜைக்கு போயிட்டு வந்துடுவோம். முகில் சொல்ல நிலா முகத்தில் புன்னகை வர முகில் அவனின் அலைபேசி எடுத்து சர்வாவிடம் மன்னிப்பு கேட்டிருந்தான். முகில் அனுப்பிய சாரி என்னும் வார்த்தையை கண்டு சர்வேஸ்வரன் முகத்தில் இதழ் விரிந்து மலர்ந்தது. அதே முகத்தோடும் மலர்வோடும் அடுத்த நாளுக்கான பூஜை வேலைகளையும் தொடங்கியிருந்தான். அடுத்த நாள் காலை 6:30 மணிக்கே வந்து நின்றவனை பார்த்து சர்வா முகமெல்லாம் சிரிப்புடன் நெருங்கி வர, யாரும் என்னை பார்த்து கிண்டலா சிரிக்க வேண்டாம். வாங்க முகில், வா நிலா. வில்லியம் எங்க? பின்னாடி வராங்க சர்வா, நான் கொஞ்ச நேரம் நிழல்ல உட்காந்துருக்கேன். முகில் உங்களுக்கு உதவி செய்வார். நிலா சொல்லிவிட்டு செல்ல முகில் அவளை முறைத்து வைத்தான். நேத்து எனக்கு சாரி எதுக்கு சொன்னீங்க? உன் மேலே கோவம் போயிடுச்சு, அதான் சரியா பூஜைக்கு முன்னாடி வந்திருக்கிறதுல தெரியுதே என் மேலே கோவம் போயிடுச்சுன்னு. சாரி எதுக்கு அனுப்பி விட்டீங்க அதை சொல்லுங்க. உன் மேலே பயங்கர கோவம் எனக்கு. உங்கள் அப்பா அம்மா எல்லாரையும் வருத்தி நிலாவை அழவிட்டு நீ மட்டும் உன் சோகத்தில் மூழ்கி இருப்ப, அப்படித்தானே? பெத்த அப்பா அம்மாவை ஒரே நாளில் இழந்து அத்தனை சொந்தமும் ஒதுக்கி தேவைக்கு கூட கையேந்தி நின்ன எனக்கு இல்லாத சோகமாக உங்களுக்கு இருக்க போகுது? அழுது வருந்தி எதையும் சாதிக்க முடியாது. முகில், எனக்கு குற்ற உணர்வு. நீங்கள் இப்போ நிலாவுக்காக இருக்கீங்க தானே? உங்களுக்கு தெரியாமல் இல்லை நிலா உங்களுக்கு எதையும் சொல்லாமல் கொள்ளாமல் உங்களை விட்டு போயிட்டா என்ன செய்வீங்க? எப்படி இருக்கும் யோசிங்க. திடீர்னு ஒரு நாள் உங்களை விட பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு பொண்ணு ஒரு சின்ன மருந்து கடையில் நூல் சேலை கட்டிக்கிட்டு மருந்து எடுத்து கொடுத்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? நான் ஒரு காலத்தில் உயிராக நினைச்ச பொண்ணு முகில். நான் உயிரோட நல்லா இருந்தும் என்னால் அவளுக்காக எதையும் செய்ய முடியல. ஏன் கையாலாகத்தனம் பார்த்து எனக்கே வெறுப்பு. என்னால் நிலாவுக்காக எந்த உதவியும் செய்ய முடியாத குற்ற உணர்வு. நம்ம உயிரா விரும்பின ஒருத்தருக்கு நம்மால் எதுவும் செய்ய முடியாத நிலை இருக்கு பாருங்க, அது எதிரிக்கு கூட வரக்கூடாது. சரி, அதுக்காக இப்படி ஒதுங்கி தனியாக வருத்தப்பட்டா சரியா போயிடுச்சா? முகில் கேட்க, வேற என்ன செய்யணும்னா வேற என்ன செய்ய முடியும் என்னால்? ஏதாவது செய்தா அதை ஏற்றுக்க உங்ககிட்ட மனசு இருக்கா? நான் என்ன செய்தாலும் வேண்டாம்னு தானே ஒதுக்கி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு என் மேலே எல்லா உரிமையும் நான் கொடுத்துருக்கேன். அதான் இப்படி நின்று என்ன உங்களால் கேள்வி கேட்க முடியுது, கோபப்பட முடியுது. என்னால் உங்களுக்கு நல்லதை நினைக்க மட்டும்தான் முடியுது, செய்ய முடியல. வலிக்குது முகில்.
நீ செய்கிற நல்லதும் உன்னோட உதவியும் யாருக்காக சர்வா? நிலாவுக்காக தானே? அவளுக்கு தான் நான் இருக்கேனே, அப்புறம் என்ன உதவி தேவை அவளுக்கு? இல்லை என்னை விட அவளுக்கு வேற என்ன நல்லதை செய்ய போற நீ? நீ எதை செய்தாலும் இந்த உலகம் உன்னையும் நிலாவையும் தப்பா பேசும். அதை என்னால் அனுமதிக்க முடியாது. இப்படி எதையாவது சொல்லி என்னை முடக்கி விட்டுருங்க. உனக்கு புரியல, நிலா என்னைக்கும் வாங்குற இடத்துல இருந்ததே இல்லை, கொடுக்குற இடத்துல தான் இருந்திருக்கா. இப்போ நீ அவளுக்கு எதை கொடுக்க வந்தாலும் அவளுக்கு அவ நிலை தாழ்ந்து போனது திரும்ப நினைவுக்கு வரும். நான் கையேந்தி பழக்கப்பட்டவன் தான். ஆனால் என் பொண்டாட்டிக்கு எதை கொடுத்தாலும் ஏன் உழைப்பில் உழைச்சி கொடுக்க நினைக்கிறேன். நீங்கள் கொடுக்க நினைக்கிறது உங்கள் அன்புனா நான் வாங்க மறுக்க காரணம் சுயமரியாதை. ஒருத்தரோட சுயமரியாதையை எதை கொண்டும் சீண்டக்கூடாது சர்வா. இப்போ நிலா தனியா இல்லை, ஏன் அரவணைப்புல பத்திரமா இருக்கா. கசந்தாலும் இதுதான் உண்மை. நீ ஒரு அடி விலகி நிற்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. நமக்குள்ள நல்ல நட்பு இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு பேரும் பேசி முடிச்சாச்சா? பூஜையை தொடங்கலாமா? நிலா கேட்கவும் ஆண்கள் இருவரும் அவளை கண்டு மௌனமாக நிற்க, பேசி தீராது இது, பேசிக்கிட்டே இருக்கிறது நமக்கு நல்லதும் இல்லை. எது நடந்துச்சோ அது விதிப்படி நடந்தது. நம்ம மீறி நடக்கிற எதுக்கும் நம்ம பொறுப்பு இல்லை, அதுக்கு குற்ற உணர்வு தேவையும் இல்லை. நிலா சொல்லவும் முகில் அவளின் கைப்பிடித்து அழைத்து சென்றிருந்தான். பின் சர்வா முகம் கழுவி வர பூஜையை தொடங்கியிருந்தனர். நிலாவும் கலையும் முன்வந்து பூஜையில் கலந்து கல்லை எடுத்து வைத்திருக்க சர்வேஸ்வரன் முகத்தில் சாந்தமான முறுவல் பூத்தது. காலை உணவு பக்கத்தில் உள்ள உணவகத்தில் கூறியிருக்க அங்கே அழைத்துச் சென்றான் சர்வேஸ்வரன். அமைதியாய் உண்டு அனைவரும் விடைபெறும் நேரம் வில்லியமை அழைத்தான் சர்வா. நான் உங்களுக்கு உதவினா தப்புன்னு முகில் சொன்னார். நான் உங்களுக்கு வேலை கொடுத்தா அது தொழில் தானே. என்ன வேலை தரப்போறீங்க? நம்ம யூனிட் முழுக்க எலக்ட்ரிக் வேலை பார்க்க கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். நீங்கள் கேட்குற பொருளை எல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன். வேலையை சிறப்பாக செய்து கொடுத்துட்டு உங்கள் பே எத்தனையோ அதை வாங்கிக்கோங்க. இதை நான் யாருக்கும் உதவியாக செய்யலை. நீங்களும் நட்புக்காக எனக்கு எதையும் செய்யக்கூடாது. உங்கள் முடிவை சொல்லுங்க. உங்களுக்கு செய்ய எங்களுக்கு சம்மதம் தான். ஆனால் இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும் சர்வா. அப்போ சரி, உங்கள் பக்கம் என்ன பேன்னு சொல்லுங்க. 2 நாளில் கான்ட்ராக்டை எழுதிட்டு கூப்பிட்டு சொல்கிறேன். 2 பக்கமும் படித்து பார்த்து சம்மதம் இருந்தால் மேற்கொண்டு பேசுவோம்.
பே எவ்வளோ வரும்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி இத்தனை பெரிய விஷயத்த முயற்சி செய்தது கூட இல்லை. நீங்கள் எங்களை நம்பி தரப்போகிற இந்த வாய்ப்பை நழுவ விட விருப்பம் இல்லாமல் தான் சரின்னு சொன்னேன். பாதி வேலை முடியவும் பணத்தை பற்றி பேசுவோமே. ஒருவேளை உங்கள் வேலை அரைகுறை வேலையாக இருந்துட்டா என் சைடு ரிஸ்காக போயிடும். எதுக்கும் தோராயமாக ஒரு தொகை சொல்லுங்க. அத்தனை பயமும் அவநம்பிக்கையும் எங்கள் மேலே இருந்தா எங்களையும் ஏன் கேட்கணும்? முகில் இப்போது கோவத்தில் பாய, இது தொழில், லாப நஷ்டம் உங்களை போல எனக்கும் இருக்கு. நானும் 4 விஷயம் யோசிச்சு தான் ஆகணும். இதில் தப்பு எதுவும் இல்லையே. புரியுது. நீங்கள் 5 லட்சம் இப்போதைக்கு எழுதுங்க, மீதத்தை அப்புறம் பார்ப்போம். வில்லியம் கூறவும், அப்ப சரி, குடும்பமாக வந்து பூஜையை நிறைவாக நடத்தி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. தெரியாத இடத்துல யூனிட் தொடங்க யோசித்தேன், இப்போ கொஞ்சம் நிம்மதி வந்திருக்கு. சர்வேஸ்வரன் கையெடுத்து கும்பிட்டு கூற முகில் அவன் கையை இறக்கிவிட்டான். அனைவரும் விடைபெற கலை மட்டும் நிற்க அவளை கேள்வியாக பார்த்தான் சர்வா. கடந்த காலம் அது முடிஞ்சு போயிடுச்சு சார். இன்னும் அங்கேயே நின்றுட்டு நிகழ்காலத்தை பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. எதிர்காலத்தில் மறுபடியும் கடந்த காலத்தை நினச்சி வருந்த வேண்டிய நிலைமை வந்துடும். வரேன் சார். கலை சொல்லிவிட்டு விடைபெற சர்வா இருக்கையில் அப்படியே அமர்ந்திருந்தான். சரியாய் அந்நேரம் அவனின் அலைபேசி இசைக்க எடுத்து காதிற்கு கொடுத்தான். சர்வா, நான் அப்பாவாக போறேன்டா. விமல் கூற, மச்சி வாழ்த்துக்கள்டா. டேய், நான் சுந்தரன் அவர் 2 மாசம் கழிச்சு அனுப்பட்டா? அம்மா தரிசனம் பண்ண காசிக்கு போயிருக்காங்க. ரேவதி சமைக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. 2 மாசம் கழிச்சு நீ கூப்பிட்டு போ. அட லூசு, சுந்தர் உன் வீட்டில் வேலை பார்க்குறார், நீ என்ன என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இருக்க? அவர்தான் சர்வா தம்பி கோவப்பட போகுது, ஒரு வார்த்தை என் மன திருப்திக்காக சொல்லிடுப்பான்னு சொன்னார். எனக்கு சுந்தர் அண்ணாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் எப்போ வந்தாலும் என் வீட்டில் அவருக்கு இடம் உண்டு. வேலைக்காக அவரை என்னோட கூப்பிட நினைக்கலன்னா என்னை அழகாக கையாண்ட திறமைக்கும் அவரோட அன்புக்கும் தான் அவரை என் கூட வச்சுக்க ஆசைப்படுறேன். சரிடா, அங்கெல்லாம் சரியா போகுதா? எதுவும் பிரச்சனை இல்லையே? எந்த பிரச்சனையும் இல்லைடா. அப்புறம் சிஸ்டர் கிட்ட என் வாழ்த்தை சொல்லிடு. நேரம் கிடைக்கும்போது நேரில் வரேன். தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்க. சர்வா சொல்லவும் விமல் சரி என கூறி வைத்திருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் 8. இல்லம் வந்து முகில் நிலாவை விட்டு வேலைக்கு கிளம்ப நிலா அவனை அணைத்திருந்தாள். என்னாச்சு மனோ, எதுவும் வேணுமா? என்னால் உங்களுக்கு நிறைய தொந்தரவு இல்லை.
அடிச்சேன்னு வை, இதெல்லாம் தொந்தரவா? அவன் ஏதோ புரியாம பேசுறான். கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாகிடும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிலான்னு சொன்னா அவன் பொண்டாட்டி வெளுத்து விட போகுது, கடந்துருவான். நீ கவலைப்படாத மூனு. என்ன கொஞ்ச நேரம் மடியில வச்சிருக்கீங்களா? அடியே, நான் பெர்மிஷன் போட்டிருக்கேன். லேட்டாக போனால் அவ்வளோதான். ராத்திரி வந்து மடியில் போட்டு கொஞ்சுறேன், இப்போ வேண்டாமே. முகில் சொல்லவும் நிலா சட்டென அவனை விட்டு விலகி நிற்க மெல்ல மகனை எட்டி பார்த்தான். சிறுவனோ நல்ல உறக்கத்தில் இருக்க அலைபேசி எடுத்து விடுமுறை சொன்னவன் நிலாவை அள்ளி மடியில் போட்டுக்கொண்டான். நிலா எதுவும் பேசாது முகத்தை அவன் நெஞ்சில் புதைத்திருக்க, வில்லி நேத்தே லீவ் போட சொன்னான். கேட்டேனா நான்? இப்போ லீவ் போட்டேன்னு சொன்னா சிரிப்பான். ஏண்டி மூணு என்னை இப்படி பொண்டாட்டி தாசனா மாற்றி வச்சிருக்கேன்? இங்கே யாரும் யாரையும் மாற்றியும் வைக்கல, மயக்கியும் வைக்கல. நான் லீவ் போட சொன்ன மாதிரி என்ன கேட்டா? ஓய், அதுக்குள்ள கோவமா? சரி சொல்லு, என்ன குழப்பம் உனக்கு? வில்லியம் அண்ணாவையும் வச்சு தான் பேசணும், வெளியே வாங்க. நிலா சொல்ல அவளோடு ஹால் வந்தவன் வில்லியம் தொலைக்காட்சி முன் படுத்திருக்க கலை காப்பி ஆத்தி கொண்டிருந்தாள். கொடு கலை, நான் போடுறேன். நிலா கேட்க, வேணாம் அண்ணி, நான் போட்டேன், நீங்கள் அவங்களுக்கு எடுத்து கொடுங்க, நான் நமக்கு கொண்டு வரேன். கலை சொல்லவும் நிலா காப்பி எடுத்து கொடுக்க அதை வாங்கி கொண்ட வில்லியம், நிலாமா இங்கே வா, ஏன் நான் சர்வா கிட்ட பேசின முறையில் உனக்கு எதுவும் வருத்தம் இல்லை தானே? நாங்கள் கான்ட்ராக்ட் எடுக்கலாம் தானே? வில்லியம் கேட்க, நீங்கள் பேசினதில் எந்த தப்பும் இல்லை அண்ணா. சர்வா நீங்கள் கான்ட்ராக்ட் எடுக்க தான் அங்கே கட்டடமே கட்டுறார். அதனால் இனி நீங்கள் வேண்டாம்னெல்லாம் சொல்ல விட மாட்டார். என்ன நிலா சொல்கிற, புரியல. எல்லா மருந்தும் 1லேருந்து 5 வருஷம் வரை கெட்டு போகாது. அதை தேக்கி வைக்கவும் சரியாக நாள் பார்த்து கொடுக்கவும் பெரிய யூனிட் ஃபேக்ட்ரியில் இருக்கும். அதுக்கும் மீறி அதிகம் தேவையுள்ள மாத்திரைகளை முன்கூட்டியே வாங்கி வைக்க மருத்துவமனையும் அதோடு சேர்ந்த மருந்து கடைகளும் உண்டு. ரொம்ப முக்கியமான மருந்துகளை ஊருக்கு ஊர் இருக்கும் பதப்படுத்துகிற நிலையத்தில் ஒரு ரூம் வாடகைக்கு எடுத்து அதில் மருந்தை சேர்த்து வைப்பாங்க. இப்படி சப்ளை யூனிட் எல்லாம் ஊருக்கு ஊர் இருக்காது, பெரிய நகரத்தில் தான் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு சென்னை, கர்நாடகத்துக்கு பெங்களூர், கேரளாவுக்கு திருவனந்தபுரம், இப்படி மெயின் சப்ளை யூனிட் இருக்கும். அங்கேருந்து தான் சின்ன சின்ன ஊருக்கு மருந்தை விநியோகம் செய்வோம். இப்படி ஊருக்கு ஊர் சப்ளை யூனிட் வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறத விட குறைவுன்னு சொல்லலாம்.
அது போக ஊருக்கு ஊர் கம்பெனி ஆஃபீஸ் இருக்கும். ஆர்டர் எடுத்து அதை சென்னையிலேருந்து வாங்கி அந்த மருந்தை விநியோகம் பண்ண அவங்களே போதும். இப்படி ஒரு யூனிட் இப்போ சர்வாக்கு தேவையே இல்லை. ஆனாலும் அவர் இதை செய்ய காரணம் நீங்கள் தான். பெரிய யூனிட், பெரிய வேலை, அனுபவம், அதுக்கான வாய்ப்பு, உங்கள் உழைப்பை அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்ட ஒரு வகையில் இது உதவும். பொருளாக கொடுத்தா தானே வாங்க மாட்டீங்க, இப்படி தொழிலாக கொடுத்தா வாங்கி தானே ஆகணும். ஆக மொத்தம் இந்த கான்ட்ராக்ட் மட்டும் இல்லை, சர்வா கட்ட போகிற இந்த சப்ளை யூனிட்டே நட்புக்காக தான். நிலா விரிவாக சொல்லி முடிக்க, என்ன நிலா சொல்கிற? இந்த சர்வா ஏன் இப்படி பண்ணுறான்? இத்தனை தெரிஞ்ச நீ ஏன் அங்கேயே இதை சொல்லலை? வில்லியம் கேட்க, டேய் வில்லி, இந்த கான்ட்ராக்ட் நமக்கு வேண்டாம் முகிலன் கூற, அத்தனை தூரம் சொல்லியும் மறுபடியும் அதையே தானே செய்கிறாரு. எல்லாம் காசு இருக்கிற திமிரு. இவர் கேட்டோமா நம்ம வாய்ப்பு கொடுக்க சொல்லி, விலகி நிற்க சொன்னா அதை கேட்காம? கலை சலிப்புடன் சொல்ல, நிலா பதில் சொல்லுமா, நீ ஏன் அங்க எதுவும் சொல்லல? வில்லியம் மீண்டும் கேட்க, எனக்கும் யோசிக்க நேரம் வேணும் தானே அண்ணா. சர்வா கம்பெனியில வேலை செய்யற யாரும் வரல, அதுல தான் எனக்கு இந்த சந்தேகமே. வில்லி, இதை நம்ம செய்ய போறதில்ல, நமக்கு இந்த கான்ட்ராக்ட் வேண்டாம். அவனுக்கு நிலா மேல உள்ள நேசத்தை காட்ட இதுவா முறை? இந்த மாச சம்பளக்காரன் எப்போ சம்பாதிச்சு முன்னேறி நிலா எப்போ வசதியா வாழ்வான்னு யோசிச்சு இந்த வாய்ப்பை பிச்சையா போட முன் வந்திருக்கான். இது நமக்கு அசிங்கம் வில்லி. முகில் சொல்லவும் நிலா சட்டனை எழுந்து அறைக்குள் நுழைந்து கதவை மூடியிருந்தாள். அறிவு கெட்ட முண்டம், என்ன பேசுற முகிலினி? ஏன் நிலா மேல பாசமோ நேசமோ நீ மட்டும்தான் வைக்கணுமா? அவன் உயரத்துக்கு நீ எல்லாம் அவனுக்கு ஒரு ஆளா? அன்னைக்கே அடிச்சு தூக்கி வீசிட்டு நிலாவை கூப்பிட்டு போக தெரியாதா அவனுக்கு? நிலா உன்னோட நல்லா வாழணும்னு தான் தேவையே இல்லாத சப்ளை யூனிட்டை கோவையில கட்ட நிக்கிறான். பணமா உதவி செய்தா நீ வாங்க மாட்டேன்னு தான் உன் உழைப்புக்கு கூலி தரேன்னு சொல்றான். நிலா அப்பா கூட நிலா நல்லா வாழ்ந்த காலத்துல அவ கூட இருந்தவர். இப்ப அவருக்கு ஆதங்கம், அதான் உங்ககிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கார். இதே நீ நிலா உன்னை போல இடத்துல நிலா இருந்தா உன் சொந்த பந்தம் என்ன செய்திருக்கும் சொல்லு? உனக்கு தகுதி இல்லாத பொண்ணுன்னு சொல்லி உனக்கு வேற ஒரு பொண்ணு பார்க்குறோன்னு சொல்லி நிலாவை உன் வாழ்க்கையில இருந்தே துரத்தி விட்டுருக்க மாட்டாங்க. நிலா அப்பா அதை செய்யல. அவர் சீராட்டி பாராட்டி வளர்த்த மகன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். இதுல என்ன தப்பு? நான் உனக்காக செய்தா நட்பு, கலை உனக்காக செய்தா அன்பு பாசம், இதே சர்வா செய்தா பழைய நேசமா?
இன்னொரு முறை இப்படி நிலாவை காயப்படுத்தி பார்த்த நானே செந்தில் முருகன் சாரை கூப்பிட்டு நிலாவை அவரோட அனுப்பி விட்டுருவேன். வில்லியம் சொல்லிவிட்டு கலையையும் முறைத்துவிட்டு எழுந்து சட்டையை போட்டவன் வெளியே சென்றிருந்தான். கலை எழுந்து அறைக்குள் சென்றிருக்க முகில் சில நிமிடம் ஹாலில் அமர்ந்திருந்தவன் மெல்ல எழுந்து அறைக்குள் நுழைந்தான். நிலா அமர்ந்து மகனுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். அவளின் முதுகுக்கு தலையணை எடுத்து வைத்த முகிலனை நிலா முறைக்க அப்படியே வந்து அவள் எதிரில் அமர்ந்திருந்தான். முனு, நான். முகில் பேசத் தொடங்கும் முன்பே நிலா கையை காட்டி அவனை நிறுத்தச் சொல்ல முகில் கேள்வியாக அவளை நோக்க, பிள்ளை பால் குடிக்கிற வர அமைதியா இருங்க, அவன் கவனம் சிதறினா சரியா பசியாற மாட்டான். நிலா மெல்லமாய் சொல்ல முகில் மகனை கண்ணில் நிறைத்துவிட்டு நிலாவின் கைப்பிடிக்க வர சட்டென கையை விலக்கியிருந்தாள். பால் கொடுத்த பின் மகனை அவள் தோளில் போட்டுக்கொள்ள சட்டென முகில் அவன் கைகளில் வாங்கி கொண்டு அவளுக்கு தலையணை வைத்து அமரச் சொன்னவன் மகனின் முதுகை வருடிக்கொண்டே நிலாவை பார்த்திருந்தான். ஏன் மேல நீ கோவப்பட்டு எதுவும் ஆக போறதில்ல. உங்க அப்பாவையே நான் தள்ளித்தான் வச்சிருக்கேன். இதுல இந்த சர்வா மட்டும் என்ன பெரிய இவனா? இந்த முகில் கையேந்தி நின்ன காலம்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. எனக்கு யாரும் வாய்ப்பு தர வேண்டியதில்லை. என் உழைப்பால எனக்கான வாய்ப்பை என்னால் உருவாக்கிக்க முடியும். அப்புறம் நான் சொன்னதுக்கு உனக்கு கோபம் வருதே, காவியா அவ என்ன சொன்னான்னு மறந்து போயிடுச்சா? பிச்சைக்காரன் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சிம்பத்தி காட்டிட்டு இருக்கியா? உன்னால்தான் சர்வா எனக்கு எதிரியா மாறிட்டார். ஒருத்தன் கூட இருந்துகிட்டே இன்னொருத்தனையும் உன் கை அசைவுல வச்சிருக்கிற திறமை எனக்கு வராதுன்னு சொன்னாதானே? அப்போ மேடம் எதுவும் பேசாம அழுதுகிட்டு தானே நிக்க முடிஞ்சுது. இப்ப சர்வா உதவின்னு வந்து இதெல்லாம் செய்தா என்ன சொல்லும் இந்த ஊரு? அவன் உன் மேல வச்சிருக்கிற காதலை துருப்புச்சீட்டா நான் பயன்படுத்தின மாதிரி பேசாதா? சர்வாக்கு உன் மேல என்ன உணர்வு இருந்தாலும் எனக்கு அதுல கவலை இல்லை. ஆனா அதை வச்சுக்கிட்டு என் தன்மானத்தை சீண்டி பார்த்தா நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்க அப்பாவே சும்மா இருக்காரு, இவனுக்கு என்ன? அப்படி இங்க என்ன வசதி குறைவு நிலா உனக்கு? நான் மாடா உழைக்கிறது நமக்காக தானே? ஏதாவது குறை இருந்தா என்கிட்ட சொல்லலாம் தானே? உன் அப்பாவும் அவனும் பணக்கார வீட்டு பசங்களுக்கு பணம் இல்லாதவன் கஷ்டம் புரியாது. நான் உனக்கு பொருத்தம் இல்லாதவனா மூனு? என்னால் உன்னை சந்தோஷமா வச்சுக்க முடியாதா? நீ என்னோட சந்தோஷமா இருக்கேன்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை அப்படி இல்லையோ? எதுவும் கஷ்டமா இருந்தா சொல்லிடு, நான் தன்மானத்தை விட்டு கொடுத்துட்றேன். பணம் இல்லாத பிச்சைக்காரன், எனக்கு எதுக்கு தன்மானம்? இல்லைன்னா வெற்றியை என்கிட்ட கொடுத்துட்டு உன் அப்பா கூடவே போயிடு, நீயாவது நிம்மதியா சந்தோஷமாயிரு. முகில் சொல்லி முடிக்கும் முன் நிலா பாய்ந்திருந்தாள்.
இன்னொரு வார்த்தை பேசின இப்படியே எங்கேயாவது போயிடுவேன். இதுக்கு தான் நான் பயந்தேன். உன் தாழ்வு மனப்பான்மையை தூண்டி விட்டாச்சு. இனி அது என்னை தள்ளி வச்சே யோசிக்கும். எப்படி வெற்றி மட்டும் உனக்கு வேணும், நான் என் அப்பா கூட போகணுமா? சரி போறேன். என் அப்பாவை கூப்பிட்டு வா, போறேன். நான் ஆனா தானே உனக்கு தெரியும் தானே. எந்த உரிமையில நான் செந்தில் முருகன் வீட்டுக்கு போவேன்? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். அவங்க தான் பாசத்துல ஆதங்கத்துல என் மேல வச்சிருக்கிற பழைய காதல்லாம் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன வந்துச்சு? நீயும் எதையும் யோசிக்காம பேசிக்கிட்டு இருக்க. பாசம் இல்லாத எத்தனையோ பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. எனக்கு மட்டும்தான் இந்த பாசமே தொல்லையா இருக்கு. குறை இருக்குன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா? இல்லை அந்த கான்ட்ராக்டை எடுத்து செய்யின்னு தான் நான் சொன்னேனா? இதான் விஷயம்னு சொல்லிட்டேன். எந்த முடிவா இருந்தாலும் உங்களோடது தான். சர்வா கிட்ட மறுத்து பேசும்போது தன்மையா சொல்லுங்க. அதான் என்னோட ஒரே கோரிக்கை. மற்றபடி எனக்கு என் புருஷன், என் பையன், அண்ணா, கலைன்னு எல்லாமே நிறைவு தான். நீங்க எதையும் மனசுல போட்டு குழப்ப வேண்டாம். சாரி மூணு. அதான் என்ன போன்னு சொல்லிட்டே தானே, அப்புறம் என்ன 3 4ன்னு? என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியுமா? நானும் வெற்றியும் உனக்கு சுமையாக இருக்கக்கூடாதுன்னு தான் அப்படி சொன்னேன். ஓடிரு, என்னை டென்ஷன் பண்ணாம. போ, போய் வில்லியம் அண்ணாவை சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வா. நம்மளால அவங்களுக்கும் பிரச்சனை வரப்போகுது. நிலா சொல்லவும் முகில் மகனை அவள் கைகளில் கொடுத்துவிட்டு கிளம்பி சென்றிருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் 7 மற்றும் 8 நிறைவு பெற்றது. இவனோட தாழ்வு மனப்பான்மையில ஏதாவது பேசி நிலாவை கஷ்டப்படுத்துறதே இந்த முகிலுக்கு வேலையா போச்சு. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.